சூரியனார் கோவில் நவக்கிரக கோவில்களில் ஒன்றான கோவிலே சூரியனார் கோவில் ஆகும். இந்த கோவில் Thanjavur மாவட்டத்தில் ஆடுதுறை என்னும் ஊருக்கு அருகில் அமைந்துள்ளது. மற்ற நவக்கிரக கோவில்கள் அனைத்திலும் சிவபெருமானே மூலவராக இருக்க, இங்கு மட்டும் சூரிய பகவான் முக்கிய கடவுளாக காட்சியளிக்கிறார். முதலில் இக்கோவில் அர்காவனம் என்று அழைக்கப்பட்டு பின்னரே சூரியனார் கோவில் என்று மாறியது. கட்டிடக்கலை. இக்கோவிலின் ராஜகோபுரம் 50 அடி உயரம் கொண்டது. மொத்தம் 3 நிலைகளையும் 5 கலசங்களையும் உடையது. இக்கோவிலின் முன் புஷ்கரணி தீர்த்தமும் நவக்கிரக தீர்த்தமும் உள்ளன. சிற்பக்கலை. கோவில் கோபுரம் முழுவதும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கர்ப்பகிரகத்தில் சூரிய பகவானும் இடதுபுறம் உஷாதேவியும் வலதுபுறம் பிரத்யுஷா தேவியும் காட்சியளிக்கின்றனர். மேலும் மற்ற 8 கிரகங்களுக்கான கடவுள்களும் இங்கு தனித்தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றனர். வழிபடும் முறை. கண் நோய்கள், இருதய நோய்கள், மஞ்சள் காமாலை ஆகிய நோய்களால் பாதிக்கப்பட்டோரும், ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி ஆகியன உள்ளோரும், நவக்கிரக தோஷங்கள் உடையோரும் சூரிய பகவானை வழிபட்டால் நன்மை பயக்கும். மேலும் இங்கு 12 ஞாயிற்றுக்கிழமைகள் தங்கி வழிபடுவது சிறப்பு. ஆதித்ய ஹிருதய பாடலை பாடி வழிபடுதலும் நன்று. கோவிலுக்கு செல்லும் வழித்தடம். இக்கோவில் கும்பகோணம் mayikaduthurai சாலையில் தஞ்சாவூரில் இருந்து 58 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆடுதுறையில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. பேருந்து வசதிகள் உண்டு. mayikaduthurai ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி விமான நிலையத்திலிருந்து 123 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்திருத்தலம் அமைந்துள்ளது.